அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு காணொலியில் நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான tiruppur solomon அவர்கள் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய அழியாத உடல் பற்றி விவாதங்கள் பல வைத்திருந்தார். அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் டூப்ளிகேட், இதெல்லாமே வந்து திருச்சபை அந்த காலத்தில் அறிவியல்லாம் வளராத காலத்தில் பதப்படுத்தி வச்சுட்டு மக்களை நம்புறதுக்காக வச்ச ஒரு ஸ்டண்ட், ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட், அந்த மாதிரி ஒரு இதை வந்து சொல்கிறார். அந்த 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 ரேஞ்சில் பேசுகிறார். சமீபத்தில் 2019ஆம் ஆண்டு மரித்த சிஸ்டர் வில்லல்மினா, WILHELMINA, sister Wilhelmina பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுக்குறேன். 2019 இறந்தாங்க. 2023 கடந்த ஆண்டு அவர்களுடைய உடலை தோண்டி எடுத்த பொழுது எந்த நிலையில் இருந்தது, எப்படி இருந்தது என்றதெல்லாம் நீங்கள் வந்து அங்கே போய் பார்க்கலாம். அதை பற்றி நீங்கள் மேலும் ஆராயலாம். ஸோ இதெல்லாம் வந்து கடந்த காலத்தின் விஷயங்கள் இல்லை, நிகழ்காலத்தின் விஷயங்களும் கூட அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதெல்லாம் மூட நம்பிக்கை, சூப்பர்ஸ்டிஷன்ஸ் அப்படின்றாரு. ஏன் ஒரு இறந்து போகிற மனிதருடைய உடல் பற்றி இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பெரிய அலப்பறையை கலப்பணும், ஏன் அதுக்கு இவ்வளோ பெரிய வணக்கம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். ஏன் அதற்கான ஒரு மரியாதை ஏன் இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இந்த சூப்பர்ஸ்டிஷன், இந்த மூட நம்பிக்கை அப்படிங்கிறது பழைய ஏற்பாட்டு காலத்திலும் விவிலியத்திலும் ஆதி திருச்சபையிலும் இருந்திருக்கிறது. அப்போ அதெல்லாம் மூட நம்பிக்கை என்று ஒத்துக்கொண்டு தான் ஆகணும். எலிசா இறைவாக்கினருடைய எலும்புகள், அவருடைய உடல் பட்டு நடக்கிற அற்புதங்களை நம்ம பார்க்கிறோம் விவிலியத்தில். புனித பவுலடியார் அவருடைய கைக்குட்டை மூலமாக நடக்கிற அற்புதங்களை பார்க்கிறோம். அவர் நிழல் பட்டு நடக்கிறதை பார்க்கிறோம். ஏன் இயேசுடைய உடலை அந்த துணியோடைய நுனியப்பட்டதுனால, அதை பிடிச்சதுனால ஒருத்தர் குணமாகிறத பார்க்கிறோம். அப்போ இயேசு என்ன சொல்கிறாரு? இவ்வளோ பேர் என்னை தொட்டாங்க, இவ்வளோ பேர் மகிமையோ, இவ்வளோ பேர் என்னை நம்பிக்கையோடு வந்தாங்க, நீரே இறைமகன்னு சொல்லி நீ தொடும்போது என்னை விட்டு ஒரு மகிமை என்னை விட்டு செல்றதை நான் வந்து உணர்ந்தேன், என்னை விட்டு ஒரு பவர் போகிறத நான் உணர்ந்தேன் அப்படின்னு இயேசு சொல்கிறார். உன் நம்பிக்கை உன்னை குணப்படுத்துச்சுன்னு சொல்கிறார். பவுலடியாரோட கைக்குட்டை பற்றி பேசும்போது திருத்தூதர் பணிகளில் லூக்கா அழகான ஒரு வார்த்தை ஒன்று சொல்வார். இந்த விஷயங்கள் மூலமாக, இந்த கைக்குட்டை, அவருடைய நிழல்லாம் படுறது மூலமாக, அவருடைய தொட்ட பொருட்கள் மூலமாகலாம் இறைவன் பவுல் மூலமாக வேலை செய்தார், அவருடைய மகிமையை காண்பித்தார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவார். ஸோ இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையா? பொருட்கள், உடல், இதெல்லாமே வந்து இறைவன் இதன் மூலமாக வேலை செய்யக்கூடாதா, இதன் மூலமாக அவருடைய மகிமையை வெளிப்படுத்தக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் வைக்கிறேன். அப்படி கூடாதுன்னா விவிலிய எழுத்தாளர்கள்கிட்ட அதே கேள்வியை நீங்கள் போய் வைங்க. நம்ம tiruppur solomon அவர்கள் அவருடைய காணொளிகளில் சர்ச் ஃபாதர்ஸ் பற்றி அடிக்கடி பேசுவார்.
சர்ச் ஃபாதர்ஸ் அப்படின்னா இந்த ஆதி திருச்சபையின் தந்தைமார்கள், இவங்க எல்லாமே வந்து ஆர்சி ஃபாதர் இல்லைப்பா, சிஎஸ்ஐ ஃபாதர் இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவார். இவங்கெல்லாம் சர்ச் ஃபாதர்ஸ், இவங்க சொல்கிறத நம்பலாம், இவங்க சொல்கிறதுல வந்து விசுவாசத்தின் கூறு இருக்குது, இதை நம்புங்கள்னு சொல்கிறாரு. பல இடங்கள்ல அவருடைய காணொலிகள் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். புனிதர்களுடைய உடல், புனிதர்களுடைய பொருட்கள், இதை குறித்த மக்களுடைய நம்பிக்கை, அது மூலமாக இறைவன் எப்படியெல்லாம் செயலாற்றுகிறார் அப்படிங்கிறது இந்த சர்ச் ஃபாதர்ஸ் எழுதுகிறாங்களே. ஃபார் எக்ஸாம்பிள் மார்டேடம் ஆஃப் பாலிகார்ப் அப்படிங்கிற புத்தகமாக இருக்கட்டும், இல்லை பல எழுத்துக்களில் இந்த சர்ச் ஃபாதர்ஸுடைய இந்த போதனைகள்லாம் இருக்குதே. அப்போது சர்ச் ஃபாதர்ஸ் என்னுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி சொன்னால் மட்டும்தான் எடுத்துப்பேன், நீ இதை நான் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களா? இல்லை சர்ச் ஃபாதர்ஸை நம்ப வேணாம்னு சொல்கிறீங்களா? அப்படி சர்ச் ஃபாதர்ஸை நம்பலான்னா ஏன் இந்த விஷயத்தில் நம்பக்கூடாது? உண்மையாகவே அதில் வந்து பெரிய புனிதம் இருக்கா இல்லையாங்கிறது கேள்வி இல்லை. மாறாக இறைவன் இந்த பொருட்கள் மூலமாகவும் வேலை செய்கிறார் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு வரலாற்றுலேயும் இருக்குது, விவிலியத்திலையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ஒரு அப்படியே இது இறைவன் செஞ்சிருந்தாலும் அவருக்கு இதை செய்யணும்னு அவசியம் இல்லை. அதாவது பிரான்சிஸ் சவேரியாருடைய உடலை பாதுகாப்பாக வைக்கணும், அதை அழுகாமல் வைக்கணுங்கிறது அவருக்கு அவசியம் இல்லை. ஆனால் அப்படி செஞ்சிருந்தாருன்னா ஏன் அறகுறையாக பண்ணியிருக்காரு? ஏன்னா பிரான்சிஸ் சவேரியாரோட உடல் பார்க்கிறதுக்கு இறந்த பொழுதுலேயே எப்படி இருப்பார் அப்படி இருக்காது, கொஞ்சம் சிதிலமடைந்தது போல இருக்கும். ஆனால் அப்படியே அந்த உடலானது எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? அவர் என்ன சொல்கிறாரு? இது வந்து அவர் உண்மையாகவே பாதுகாத்திருக்கணும்னா ஏன் அறகுறையா ஏனோ தானோன்னு பண்ணியிருக்கணும்? கடவுள் வல்லமை உள்ளவர், வல்லமை இருக்கிறதுனால் அவர் அதை அப்படியே இறந்த பொழுதில் எப்படி இருக்கிறாரோ அப்படியே வச்சிருக்கலாமே, ஏன் இந்த ஒரு நிலைமையில வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். உங்கள் வீட்டில் ஏதாவது கறி இருந்ததுன்னா ஒரு 4 நாள் தொங்க விட்டு பாருங்க, அது என்ன நிலைமைக்கு ஆகுது அப்படிங்கிறது அது வேற. இப்போது அறகுறையா ஒரு மிராக்கிளோ இல்லை அறகுறையா இறைவன் ஒரு அருள் அடையாளம் செய்கிறார் அப்படின்னா அது வந்து நம்பக்கூடாது, அது இறைவன் செயல் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களே. ஆனால் இயேசு கிட்ட ஏன் இந்த கேள்வியை நீங்கள் வைக்கக்கூடாது? இயேசு இறந்து போன லாசரை உயிர்த்தெழ செய்கிறார். அவர் இறக்காமலேயே அவர் வந்து பண்ணியிருக்கலாம், அது வேற விஷயம், அதுக்கு போக வேணாம். ஆனால் இறந்து உயிர் பெற்ற லாசர் மீண்டும் இறந்துட்டாரே. இயேசு போதனையிலெல்லாம் போய் இறந்ததுக்கப்புறம் உயிர் தெழுந்தா அவங்களுக்கு மீண்டும் இறப்பு கிடையாது, நித்திய வாழ்வு கொடுக்கிறேன்னு சொன்ன இயேசு ஏன் லாசரை உயிர் தழ செய்யணும்? மீண்டும் அவர் செத்து போயிடுவார்னா ஏன் உயிர் தழ செய்யணும் மக்கள் முன்னால்? அது மட்டும் இல்லாமல் பலர் அவர் குணப்படுத்துகிறார், நோயிலிருந்து நொடியிலிருந்தெல்லாம் குணப்படுத்துகிறார். ஆனால் அவங்களுக்கெல்லாம் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நோயே வரலையா? அப்போ இதில் அப்படிலாம் பார்க்கும் பொழுது உங்கள் கூற்றுப்படி அதெல்லாம் இம்பர்ஃபெக்டான மிரக்கல்ஸ் தானே. ஏன் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும்? இறைவன் இந்த புனிதருடைய உடலை இந்த நிலமையில ரீசெண்டாக தான் கோவா போயிட்டு வந்தேன். 10 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற ஒரு விஷயம், ஒரு அளப்பெரும் அற்புதம்னே சொல்லலாம். அது மூலமாக எனக்கு சென்று பார்த்து வருகின்ற ஜெபிக்கின்ற வாய்ப்பு கிடைச்சது. கூர்ந்து பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய நரம்பு, கன்னத்தில் ஓடுற நரம்பு, மூளையிலிருந்து தாடை ஓடுகிற நரம்பு மிஞ்சி போனால் எத்தனை நாள் இருக்கும் அழுகாமல்? 10 நாளுக்கு அப்புறம் ஒரு உடலை தோண்டி எடுத்தால் எப்படி இருக்கும்? ஆர் ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் தோண்டி எடுத்தாலுமே எலும்பு கூட மிஞ்சாது. அந்த மனிதன் புனித saveriyaar மக்கள்கிட்ட போய் ஞானஸ்நானம் கொடுக்கிற பொழுது அவர் உச்சரித்த தந்தை மகன் தூயாவின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் அப்படின்று உச்சரித்த அந்த நாவு, உச்சரிக்க செய்த அந்த நரம்பு, அவர் தாடையை அசைத்த நரம்பு இன்னும் அங்கே இருக்கிறது. என் கண் கூட பார்க்கும் பொழுது, அவர் நீங்களே பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும்? இது சும்மா எவனோ பதப்படுத்தி வச்சிருக்கான்னு சொல்ல முடியுமா? இறைவன் இது எதுக்காக செய்கிறார்? மக்களுக்கு ஒரு அருள் அடையாளமாக அவருடைய மகிமை ஒரு மனிதன் மூலமாக வெளிப்பட்டது. இவர் புனிதன், இவர் ஒரு புனிதர் அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக இப்படி ஒரு காரியத்தை செய்கிறார். ஆனால் அதை திருச்சபை பயன்படுத்துகிறது. திருச்சபை பயன்படுத்தி இவருடைய புனிதத்தை பறைசாற்றுகிறது. இவர் மூலமாக இறைவனின் மகிமையை பறைசாற்றுகிறது. இதில் நீங்கள் இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கும் பொழுது உங்களுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்ஸ் என்ன விழுது? நம்முடைய இந்திய நாடு மட்டும் இல்லாமல் ஆசிய நாட்டில் பல இடங்களுக்கு சென்று இறைவார்த்தையை அறிவித்து பவுலடியாருக்கு பிறகு இவ்வளோ பெரிய இறைவார்த்தையை அறிவிக்கும் நபர் வேறு யாருமே கிடையாது அப்படின்றே திருச்சபை சொல்கிற அளவுக்கு உயர்ந்த ஒரு புனிதர், புனித வாழ்க்கையில் புனித இக்னேஷியஸ் ஆஃப் லொயலாவுடைய உற்ற நண்பர். அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக மனம் மாறி ஒரு மனிதன் உலகனைத்தையும் அடைந்தும் தன் ஆன்மாவை இழப்பான் என்றால் அவனுக்கு கிடைக்கும் நன்மை என்ன அப்படின்ற இயேசுடைய வார்த்தையை அங்கே கேட்டு அதனால் மனம் மாறி அதை தன்னுடைய வாழ்நாள் அடித்தளமாக வைத்து செயல்பட்டவர் புனித பிரான்சிஸ் saveriyaar. நம் இந்திய நாட்டின் நம் அனைவரின் ஞான தந்தையாக இருக்கிறார். அஞ்ஞான நிலையிலிருந்து மெய்ஞானத்திற்கு நம்மை அழைத்து சென்றவர். அவருடைய எடுத்துக்காட்டை பின்பற்றுவோம். அவருடைய மன்றாட்டிற்காக வேண்டுவோம். அவரிடம் எப்படி இறைவன் வெளிப்படுத்தப்பட்டாரோ அதே போல நம் வழியாகவும் இறைவன் வெளிப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மன்றாடுவோம். அனைவருக்கும் நன்றி. Ave Maria. Saint Francis Xavier, pray for us.